ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க போவது திருநெடுந்தாண்டகம் முதல் பாசுரம். திருமங்கையாழ்வார் அருளி செய்த திருநெடுந்தாண்டகம் ஒரு மாஸ்டர் பீஸ்னு சொல்லுவேன் நான். எனக்குள்ள அந்த ஒப்பீனியன், என்னுடைய அபிப்பிராயம் அது. நான் எல்லா விதமான பக்தி, அப்புறம் காதல், அப்புறம் பெருமானுடைய உயர் குணங்கள் எல்லாவற்றையும் ஒரு சேர தருகின்ற பாசுரங்கள். முப்பது பாசுரங்கள் இருக்குது. இதை மூணு குரூப்பாக பிரிக்கலாம். ஒன்று பெருமானுடைய தன்மை. முதல் பத்து பாசுரங்கள் பெருமான் யார் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கிறது, அவர் எங்கெல்லாம் இருக்கார் அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்கும். அடுத்த பாசுரங்களில், அடுத்த பத்து பாசுரங்களில் ஒரு தாயார் பெருமானிடம் காதல் கொண்ட தன் பெண்ணினுடைய நிலைமையை சொல்வது மாதிரி இருக்கும். இருபது பாசுரம். இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தான்னா ஒரு தலைவி தலைமகனுடன் சேர்ந்த அந்த அந்த உறவை பற்றி தோழியிடம் சொல்வது போல இருக்கும். அதில் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது பாசுரங்கள் வேறுபாடாக இருக்கும். வேறுபாடாக இருக்கணும்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாற்றுமுறை பாசுரங்கள் மாதிரி இருக்கும். பொதுவாக முப்பதாவது பாசுரம் பல ஸ்ருதியாக இருக்கும் ஆஸ் யூஷுவல். ஸோ இது மாதிரியாக அமைஞ்சிருக்கு திருநெடுந்தாண்டம். இதை கொஞ்சம் சில சமயங்களில் கொஞ்சம் யோஜனை பண்ணி புரிஞ்சுக்கணும். மற்றபடி எல்லாம் சுலபமாக தான் இருக்கும். ஸோ இந்த மூணு இந்த திருநெடுந்தாண்டகத்தை பெரியவா சொல்கிற போது கண்ணன் பகவத்கீதையில் பத்தாவது சாப்டர் ஒம்போதாவது ஸ்லோகம், மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயஞ்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. இந்த ஸ்லோகத்தோட இந்த திருநெடுந்தாண்டம் மொத்தத்தையும் நம்ம என்ன சொல்ல ஈக்குவேட் பண்ணி பார்க்கலாம். கண்ணன் சொல்கிறான், மச்சித்தா என்னிடம் என்னி என்னிடத்திலே சித்தத்தை வைத்தவர்கள், என்னை பற்றி சிந்திப்பவர்கள், மத்கத பிராணாக என்னுடைய உயிரையே அவ என்னோட மேலே வச்சிருக்கா. அவ அவள் இங்கிலீஷில் சொல்லணும்னா their lives devoted to me அப்படி மத்கத பிராணாக. போதயந்தகா பரஸ்பரம். போதயந்தான்னா ஒருத்தருக்கொண்ட ஒருத்தர் இதை பற்றி பரஸ்பரம்னா ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிறது, போதயந்தான்னா சொல்கிறது, exchange of views between people அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லலாம். அவள் வந்து பேசிப்பா, கண்ணன் பெருமாள் இந்த கோயிலுக்கு போகிறேன், இது மாதிரி ஆச்சு, இந்த பெருமாள் எப்படி இருக்கார் அப்படின்னு நான் இந்த கதையை கேட்டேன் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் பேசிக்கொள்வது போதயந்த பரஸ்பரம். இது மாதிரி எல்லாம் டிவோட்டிஸ் இருக்கணும். புரிஞ்சுங்களா? நாம் ஒருத்தர் பெருமாள் சேவிச்சா போகாது, இன்னொருத்தர்ட்டையும் சொல்லணும் அப்படிலாம் வச்சுக்கோங்க. இல்லை, தனித்தனியாகவும் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டில் இது இந்த பக்தி இன்னும் அனுபவிக்கலாங்கிற மாதிரி கண்ணன் சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். கதையந்தஷ்ச மாம் நித்யம், என்னை பற்றியே பேசிக்கொண்டிருப்பார்கள் எப்பொழுதும். துஷ்யந்தி ச ரமந்தி ச, துஷ்யந்தினா அவளுக்கு இதில் பெரிய திருப்தி, ஆஹா பெருமானுடன் நாம் தொடர்பு கொண்டிருக்கிறோம் எப்பொழுதுங்கிறதுனால துஷ்யந்தி சந்துஷ்டகான்னு துஷ்டகான்னு திருநாம விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் எப்போதும் திருப்தியாக இருப்பவர். அதுக்கப்புறம் ரமந்திச்ச, அது ரொம்ப நல்லா அனுபவிக்கிற அனுபவிக்கிறார் அனுபவிக்கிறார்கள் வேறு. ஸோ இது மாதிரியாக மூன்று விஷயம் புரிஞ்சுங்களா? மச்சித்தா, மத்கத பிராணா, போதயந்த பரஸ்பரம். இதில் மச்சித்தா அப்படிங்கிற போர்ஷனை முதல் பத்து பாசுரங்கள் சொல்வதாக நாம் புரிந்து கொள்ளலாம். மத்கத பிராணா பதினோருலேருந்து இருபதாவது பாசுரங்கள் சொல்வதாக புரிந்து கொள்ளலாம். போதயந்த பரஸ்பரம்ங்கிறது பதி இரு பதினொன்று இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டாவது பாசுரங்களையும் சொல்வதாக புரிந்து கொள்ளலாம். அதனால் இந்த பகவத்கீதையோட இதை இணைத்து பார்த்தால் இன்னும் நன்றாக புரியும். ஸோ இந்த இன்ட்ரொடக்ஷனோட நாம் ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் கவனம் தேவை. மின்னுருவாய் முன்னுருவில் வேதநான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் பிறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்னயந்தை தளிர்புரையும் திருவடியன் தலை மேலவே. மின்னுருவாய் முன்னுருவில் வேதநான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் அனல் உருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்னயந்தை தளிர்புரையும் திருவடியன் தலை மேலவே. இது ஆழ்வார் தாமான நன் தன்மையில் அருளி செய்தது. புரியுது? ஆழ்வாரை பேசுகிறார், நம்மக்கிட்ட சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். பெருமாள்கிட்ட பேசலை, நம்மக்கிட்ட பேசுகிறார். முன் மின்னுருவாய் முன்னுருவில், முன்னுருவில் மின்னுருவாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. முன்னுருவில் நாம் பார்க்குற பொருள், உருவத்தை நாம் பார்க்குறோம், அந்த பொருட்களில் எல்லாம் மின்னுருவாய். அந்த காலத்தில் நினப்பு என்னென்னா எல்லா பொருள்களும் மின்னனால் உருவா மின்னலால் உருவானதுன்னு நான் நினச்சிருந்தேன். இந்த காலத்தில் கூட நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம், எல்லா பொருள்லேயும் ஆட்டம் இருக்குது, அதுக்குள்ளே எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அப்படின்னு மின் மின்தன்மையுடைய பொருள்கள் எல்லாம் இருக்குது. அதனால் இந்த காலத்துலேயும் நம்ம புரிஞ்சுக்கலாம், நாம் காண்கின்ற பொருள்களில் எல்லாம் இருக்கின்ற மின்னின் தன்மையாய் மின்சாரத்தினுடைய தன்மையாய் இருக்கிறான் சுவாமி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுறதுன்னு நினைக்கிறவங்களுக்கு. முன்னுருவில் முன்னுருவில் மின்னுருவாய் மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய், நான்கு வேதங்களாகவும் இருக்கிறான். வேதம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம எப்படி சந்தோஷமாக வாழ்வது, எந்த காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒர்க் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கறது தான் வேதம்னு நம் வேதத்தை கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சால் உங்களுக்கு நமக்கே புரிஞ்சு போயிடும், இந்த காரியத்தை இப்படி செய்ய வேண்டும் என்று. அது என்ன நான்குன்னா, அந்த காலத்தில் வந்து ரிக் யஜுர் சாம அதர்வணம்னு நாலு வச்சுருந்தேன். இந்த காலத்துலேயும் நம்ம வேதம் படிக்காட்டாலும் இந்த நாலு வேதத்தினுடைய என்ன சொல்கிறது அந்த குறிக்கோளை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் தான், தெரிஞ்சால் தெரியாமல். என்ன நான்கு வேதங்கள்னால், நாம் தெரிஞ்சிக்க வேதம் என்பது என்ன அர்த்தம், தெரிந்து கொள்ள வேண்டியவைன்னு நேரம் அர்த்தம் பண்ணிக்கலாம். தெரிந்து கொள்ள வேண்டியவை நான்கு இருக்குது நம்ம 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 லைஃப்பில். என்ன நாலு அப்படின்னு கேட்டாங்கன்னா, நாம் நான்கு விதமான ஜனக்கூட்டத்தில் இருப்போம். ஒரு ஒரு இந்த ஒரு ஒரு சமயத்துலேயும் இருப்போம். உதாரணமாக நம்ம ஃபேமிலியோடு இருப்போம், இரத்தத்தால் சம்பந்தப்பட்டவர்கள் அவர்களோடு இருப்போம். அது ஒரு ச ஒரு டைம், ஒரு குரூப். அதே சமயத்தில் இன்னொரு குரூப், நம்ம சம்பாதிப்பதற்காக நம்மிடம் ஒரு நமக்கிடம் நம்மிடம் இருக்கும் ஒரு தொழில்நுட்பத்தை, அதனால் வேலையில் இருப்போம். அந்த இடத்துல அந்த தொழில்நுட்பம் நிறைஞ்சவாக இருப்பான், நம்ம வேலை செய்கிற இடத்துல அப்படி ஒரு குரூப் இருக்கும். அந்த கம்பெனினால் தான், நீங்கள் வேலை செய்கிற இடத்தினால தான் அந்த குரூப் உண்டாச்சு உங்களுக்கு, கரெக்டாக? ரெண்டாவது. மூணாவது இன்னொரு சோஷியல் குரூப். அவள் சொந்தக்காராலும் இல்லை, அவள் ப்ரொஃபஷனலாகவும் சம்பந்தம் இல்லை, ஆனால் நீங்கள் ஏதோ ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த ஒரு குரூப். ஸோ மூணு குரூப் ஆச்சு. நம்ம சொந்தக்காரா ஒரு குரூப்பு, வேலை செய்கிற இடத்துல ஒரு குரூப்பு, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒரு குரூப், அப்புறம் நாலாவது என்ன குரூப்புன்னா ஆன்மீகமாக யோஜனை பண்ணுறவாள்லாம் சேர்ந்துட்டு இருப்பா சில பேர். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் நம்ம பாசுரத்தை பேச முடியாது, சில பேர் தான் பேசுவா. அது மாதிரி ஒரு குரூப். இந்த நான்கு நான்கு குரூப்லேயும் நான்கு கோஷ்டிலையும் நாம் எப்படி செயல்பட வேண்டும், இதுவே நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுட்டு இருப்போம். இதைத்தான் இந்த காலத்தில் சொல்லலாம் வேதம் என்று என்னோட அடியனுடைய அபிப்பிராயம். ஸோ இந்த நான்கு வேதமுமாக இருக்கிறான். இந்த இந்த நான்கு நான்கு தெரிந்து கொள்ள வேண்டியவையாகவும் இருக்கிறான் சுவாமின்னு புரிஞ்சுக்கலாம். புரியுதா? மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய். விளக்கு ஒளியாய் எதுக்கு நமக்கு வேணும்? நமக்கு கண்ணுக்கு படாத வஸ்துக்களை காண்பிப்பதற்காக நமக்கு வெளிச்சம் வேணும். இதில் என்ன நமக்கு கண்ணு தெரியாது. நம்ம அஜ்ஞானம் என்கிறது ஒரு பெரிய இருட்டு, அறிவின்மை என்பது ஒரு பெரிய இருட்டு. அந்த அறிவின்மையை போக்குகின்ற விளக்கொளியாய் இருக்கிறான் பெருமாள் புரிஞ்சுக்கலாம்.
சூரியனை சொல்லலாம், இருந்தாலும் விளக்கு விளக்கொளியாய் போட்டுக்கிறதுனால அது ஒளி பிரகாசித்து கொண்டிருக்கிற விஷயம், அந்த பிரகாசமாக இருக்கிறான். நம்முடைய அஞ்ஞானம் என்கிற இருட்டை போக்குகின்ற ஒளியாக இருக்கிறான் சுவாமி. முளைத்தெழுந்த திங்கள் தானாய், சாதாரண முளைத்தெழுந்த மலையிலிருந்து முளைத்தெழுந்துகின்ற சந்திரனாக இருக்கிறான். சந்திரன் எதுக்குப்பா நமக்கு வேணும் அப்படின்னு கேட்டான்னா, சந்திரன் வந்து அந்த காலத்தில் இருட்டு, அந்த சமயத்தில் ஒளி தரக்கூடியவன். வெளிச்சத்தில் இருக்கிற போதே நமக்கு வெளிச்சம் வேண்டியிருக்கு, இருட்டில் நிச்சயமாக வெளிச்சம் வேணும். அந்த சந்திரனாக இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனோட தன்மை என்னன்னு கேட்டோம்னா, நம்ம நமக்கு நம்ம நமக்கு உற்சாகம் தருகிறது, நம்ம இன்னும் இன்னும் ரிவைவ் பண்ணுறதுக்கு உதவி செய்கிறது. புரிஞ்சுங்களா? நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய சந்திரனாக இருக்கிறான் அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவரையிலே நாம் என்ன படிச்சிருக்கோம்? மின்னுருவாய் முன்னுருவில் வேதநான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய், பின்னுருவாய் முன்னுருவில், முன்னுருவில் திருப்பி நம்ம கண்ணில் படுற வஸ்துக்கள், பின்னுருவாய் அவற்றின் தத்துவமாக இருக்கிறான். ஒவ்வொரு பொருள்லையும் பின்னாடி ஏதோ ஒரு தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவம் நிறைய சொல்லியிருக்கோம் நம்ம இதை பற்றி. இருபத்தி நான்கு தத்துவங்கள் அப்படிங்கிறது நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கிற ஒரு கான்செப்ட். புரிய வைக்க பார்க்குறேன். இருபத்தி நாலு எங்கேருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தோணலாம். இருபத்தி நாலில் பஞ்சபூதங்கள் ஐந்தாயிரத்து என்னென்ன பஞ்சபூதங்கள் தெரியும்? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாசம் என்கிற ஐந்து பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களால் உருவாக்கப்படுகின்ற ஐந்து வகையான பொருட்கள். என்ன ஐந்து வகையான பொருட்கள்? கண்ணால் காணக்கூடிய பொருட்கள், காதால் கேட்கக்கூடிய ஒலி, அப்புறம் நாக்கால் சுவைக்கக்கூடிய அந்த சுவையுடைய பொருட்கள், அதுக்கப்புறம் வாசனை உடைய மூக்கால் நுகரப்படக்கூடிய வாசனை உடைய பொருட்கள், தொட்டு உணரக்கூடிய பொருட்கள்னு ஐந்து விதமான பொருட்கள் உருவாகின்றன. பஞ்சபூதங்கள் ஐந்து வகையான பொருட்களை உருவாக்குகின்றன. இந்த கான்செப்ட் பஞ்சஞ்சு பத்தாச்சு. இந்த அஞ்சு ஐந்து வகையான பொருட்களையும் உணர்வதற்கான நம்ம உடம்புல இருக்கிற ஐந்து ஞான இந்திரியங்கள். ஞான இந்திரியமான தகவல் மையங்கள். கண்ணு பார்க்கறது, காது கேட்கறது, நாக்கு சுவைக்கிறது, மூக்கு வாசனையை கண்டுபிடிக்கிறது, தொடுதல் தொடுதல் உணர்ச்சி, இந்த பொருள் அது அந்த பொருள் என்று சொல்லி கொடுக்கிறது. ஸோ இந்த ஞான இந்திரியங்கள் ஐந்து. அர்த்தமாயிற்று. இந்த தகவலை வைத்து கொண்டு நம்ம உடம்பு செயல்படுகிறது. சரியா தப்பா? இந்த ஐந்து உடல் செய்யப்படுகிற ஐந்துக்கு ஐந்து கர்ம இந்திரியங்கள் இருக்குது. ஐந்து கர்ம இந்திரியங்கள்னால் பழைய காலத்தை அர்த்தத்தை விட்டுட்டு இந்த காலத்து அர்த்தத்தை பார்த்துக்கலாம். ச கொஞ்சம் சயின்ஸ் நமக்கு தெரியறதுனால இந்த தகவலை வச்சுக்கொண்டு ஐந்து வகையான உடலில் இருக்கிற சிஸ்டம்ஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. என்னன்னா இப்படி புரிஞ்சுக்கலாம். நம்ம நம்முடைய heart, blood circulatory system, excretory system, reproductive system ஒன்றா போட்டுக்கோங்க ஆச்சா. அதுக்கப்புறம் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், மூச்சு வாங்குகிற சிஸ்டம். மூணாவது இந்த மஸ்கிட்டோஸ்கெலிட்டல் சிஸ்டம், எலும்பு, தசை, இவைகளெல்லாம் ஒரு சிஸ்டம். அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் சிஸ்டம், சாப்பிட்ற சாப்பிட்ற பாதை அது கவனிச்சுக்கணும், அதுவும் ஒரு சிஸ்டம். அதுக்கப்புறம் அஞ்சாவதாக நர்வஸ் சிஸ்டம். இந்த அஞ்சும் சேர்ந்து தான் பஞ்ச ஞானேந்திரியங்கள் கொடுக்கக்கூடிய தகவலிலிருந்து நாம் காரியங்களை செய்கிறோம். புரிஞ்சு நான் புரிஞ்சுதான் உங்களுக்கு? அதாவது blood circulatory and excretory system, reproductive system ஒன்றா வச்சுக்கோங்க. தென் அவர் அவர் ரெஸ்பிரே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், சர்க்குலேட்டரி சிஸ்டம் ஆச்சு, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஆச்சு, அதுக்கப்புறம் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆச்சு, மஸ்கிட்டோ ஸ்கெலிட்டன் சிஸ்டம் ஆச்சு, அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டம் ஆச்சு. இவைகளெல்லாம் சேர்ந்து தான் ஞானேந்திரியங்கள் கொடுக்கின்ற தகவலின் பேரில் நம்முடைய உடல்கள் உடல் காரியத்தை செய்கிறது. அந்த அஞ்சையும் சேர்த்தா இருபதாயிரத்தி இப்போ. ஸோ இருபத்தி நாலு தத்துவத்தில் இது இதுதான் நம்மளோட வாழ்க்கையே. இதுக்கப்புறம் நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவோட கர்ப்பத்தில் இருக்கிற போது அது பிரகிருதி அப்படின்னு பேர், இயற்கை. அது இயற்கை, இயற்கையினுடைய உடலில் நம்முடைய ஆத்மா போய் சேர்ந்துடுத்து அப்போ இயற்கை. அப்புறம் பிறக்கிறோம், சின்ன குழந்தையா இருக்கும் அது. அந்த லெவல் பேர் மகான்னு பேர். ஏன் மகான் பேர் வச்சுருக்கான்னா, அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆகிற வரலையும் ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த குழந்தை தான் இந்த அந்த வீட்டுக்குள்ளோ இல்லை அந்த வட்டாரத்துலேயோ ரொம்ப பிரசித்த குழந்தையாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு தெரியாது நான் பிரசித்தம் எல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஜாலியாக இருக்கும். வலிச்சா தான் அழுவும், பசிச்சா தான் அழுவும், அனாவசியமாக அழாது, யோஜனை எல்லாம் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் ஒன்றும் ஞாபகமும் இருக்காது அதுக்கு. பார்த்தா சிரிக்கும், சில சமயம் அழும், ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. இப்படி ஒன்றும் ஒன்றும் உணர்வில்லை. உணர்வுன்னு வார்த்தை சரின்னு சொல்ல முடியாது, ஒன்றும் ஞாபகத்தில் வச்சுக்க முடியாத ஒரு சிஸ்டம். அந்த நிலை மகான்னு சொல்லலாம். இப்போ ஆச்சு பிரகிருதி ஆச்சு, மகான் ஆச்சு. இப்போ அகங்காரம். அகங்காரம்னா கெடுதல் அர்த்தத்தை சொல்லலை. அகமஸ்மி, நான் இருக்கிறேன் அப்படிங்கிற நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஓஹோ, என் பேர் இது, அதனால தான் என்னை இப்படி கூப்பிடுறாங்க, இது அப்பா, இது அம்மா, இவளை அப்பான்னு கூப்பிடணும், இவரை அம்மான்னு கூப்பிடணும், அவனை அண்ணான்னு கூப்பிடணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய அகங்காரம். அகங்காரம்னா தான் இருக்கிறேன் என்கிற தன்மை மெதுவாக வளர ஆரம்பிக்கும். அது அகங்கார நிலைமையாச்சு. அப்புறம் மனசு.
இந்த மனசுங்கிற ஒரு லெவலில் வரும்போது அது ஜட்ஜு பண்ண ஆரம்பிக்கும். குழந்தை ஜட்ஜு பண்ண ஆரம்பிக்கும், இது நல்லது கெடுது, அதுவாகவே சில ஃபிலாசபிலாம் உண்டு பண்ணிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிப்பாங்க. உங்கள் வள நம் நாம் வளர்ந்த போதும் இப்படி தான் வளர்ந்துருப்போம். ஆனால் இது இந்த மனசுக்கு காரணமானது சத்வ ரஜோ தமோ குணங்கள் என்கிற மூன்று வகையான குணங்கள். இது இயற்கையினுடைய படைப்பு. இது என்ன காம்பினேஷனில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தான் இருப்போம். புரிஞ்சுங்களா? சத்துவகுணம் ஜாஸ்தியாக இருக்கிற ரொம்ப சாத்வீகமாக இருப்பார். ரஜோகுணம் ஜாஸ்தியாக இருக்க ரொம்ப அதிகாரம் செலுத்துகிற மனசோடு இருப்பார். தமோ குணம் தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லாவற்றிற்கும் எல்லாரிடமிருந்தும் ஏதோ எதிர்பார்ப்பார். இதுதான் தமோ குணம். இந்த மூணு காம்பினேஷன் இதெல்லாம் எந்த ப்ரொபோர்ஷனில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் மனுஷாளுடைய தன்மை அமைகிறது என்பது இது வந்து சயின்டிஃபிக்காகவும் ப்ரூவ் பண்ணலாம். அதனால தான் நான்கு வகையாக மனிதர்களை க கண்ணன் வகைப்படுத்தினாருங்கிறதுக்கும் காரணம் இந்த காம்பினேஷன் தான். அதுவும் இந்த காலத்துலேயும் அது கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கன்ஃபார்ம் என்ன நமக்கே புரியுறது. இது நான்கு வகையாக மனித மனிதர்களை பிரிக்கலாம். ஒரு வகை I am okay you are okay என்று நினைப்பவர்கள், நான் சரி நீங்களும் சரி அப்படின்னு நினைக்கிற ஒரு குரூப் இருப்பாள். சில பேர் I am okay you are not okay அப்படி, நான் தான் ரைட்டு மற்றவாள்லாம் தப்பு, எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணிகிட்டு இருப்பாள், நான் சொன்னபடி தான் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறவா இந்த ரஜோகுணம் டாமினேட் பண்ணிடுவாளாக இருப்பாள். அப்புறம் இன்னொரு குரூப் இருப்பாங்க, I am not okay you are okay, நான் சரியில்லை மற்றவர்கள் எல்லாரும் சரி அப்படின்னு இருப்பாள். இவாகிட்ட தமோ குணம் ஜாஸ்தியாக இருக்கும். இரு தமோ தமஸ் தமஹானா இருட்டு, அஜ்ஞானம் ஜாஸ்தியாக இருக்கும். அவன் நினைப்பா நாம் சரியில்லை மற்றவா எல்லாரும் சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மனப்பக்குவமாக இல்லை மனநிலை உடையவர்களாக இருப்பார்கள். அதுக்கப்புறம் கடைசியாக I am not okay you are not okay, நீயும் சரியில்லை நானும் சரியில்லை ஒருத்தரும் சரியில்லைன்னு நினைக்கிறவாளும் ஒரு குரூப் இருப்பான். ஸோ இதை தான் நான்கு வகையாக மனிதர்களை பிரிக்கலாம்னு கண்ணன் சொன்னது அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். ஸோ இந்த மனசு தான் நம்மளை குரூப் படுத்து. இது நாலு ஆச்சு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு தத்துவம் ஆச்சு. இப்போ இந்த பின்னான தத்துவமாய் பின்னுருவாய் அப்படிங்கிறது பின்னான தத்துவமாய், இதற்கு மேற்பட்டும் ஒரு தத்துவம் அந்தராத்மாவாக சுவாமி இருக்கிறான், நம்மை ஆட்டுவிக்கிறான் என்கிற அந்த பின்னுருவாய் இருக்கிறான் சுவாமி. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். மின்னுரு முன்னுருவில் பின்னுருவாய் பிணிமூப்பில்லா பிறப்பினியாய் இறப்பதற்கே எண்ணாது. இந்த இடத்துல முன்னுருவின் பிணி முன்னுருவினை இதோட கூட சேர்த்துன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. மேற்சொல்லப்பட்ட பொருட்களில் இருக்கிற வஸ்துக்களில் இருக்கிற பிணி, பிணினா நோய்படுதல், மூப்பு, வயதாகுதல், அப்படி இல்லாத பிறப்பிலியாகவும் இருக்கிறான் சுவாமி. புரியுது? பிறப்பிலியாக இருக்கிறான் தான் மெயின் விஷயம். பிணிமூப்பில்லா பிறப்பில்லை, பிறப்பில்லைன்னா பிணியும் எங்கே, வயதாகிறது எங்கே, அதனால் அதுவும் இல்லை. இறப்பதற்கே எண்ணாது. இது ஒரு முக்கியமான பிலாசபி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில். இறப்பது என்பது என்னன்னா, நாம் பெருமானுடன் தொடர்பு கொள்ளாது தொடர்பு கொள்ளாது இருக்கும் நிலைதான் இறப்பது.
சில இடத்துல எல்லாரும் ஆத்ம சுகம் அப்படிங்கிற வார்த்தையை பிரயோஜனப்படுத்துவா. கைவல்யம்ங்கிறது அந்த நிலைமை. அதில் இருக்கிறவா என்ன பண்ணுவா, எல்லாமே பொய், ஆத்மா தான் உண்மை அப்படின்னு ஆத்ம சுகத்தில் இருப்பார்கள். அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற நிலைமை கூட அவ போவா, நானே எல்லாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அந்த நிலைமைக்கு தன்னுடைய அடியார்களை விடமாட்டான் சுவாமி. அதுதான் இறப்பதற்கே எண்ணாது. எண்ணாதுன்னு இறப்பதற்கே எண்ணாதுன்னு என்ன? நாம் நம்முடைய அடியார்கள் இது மாதிரியான ஆத்ம சுகத்தில் மட்டும் ஈடுபடாமல் இருப்பதை பார்த்து கொண்டிருப்பான் சுவாமி. தன்னோடு தன்னை இவர்களோடு இணைத்து கொண்டிருப்பான் எப்பொழுதும் என்பதுதான் இறப்பதற்கே எண்ணாது. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில். பொன் எண்ணும்னா நாம் நம்ம ஒரு மதிப்பு மதிப்புடையது என்று நினைக்கிறோம். அந்த அந்த மணி அந்த மணி இந்த மணின்னா சாதாரண மணி புரிஞ்சுக்கோங்க, அது தங்கத்தால் செய்யப்பட்ட மணி. நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த மணியினுடைய மதிப்பே அந்த தங்கம்தான். தங்கம் இல்லைன்னா அது சாதாரண மணி, மதிப்பு கொடுக்க மாட்டோம். ஆக நாம் மதிக்கக்கூடிய பொருள்களின் உள்ள மதிப்பாக இருப்பவன். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பீஷ்மர் சொல்லுவார், பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோகிய பிதா அப்படின்னு இன்ட்ரோடக்டரி இந்த ஸ்லோகத்தில், இது ஏழாவது ஸ்லோகத்தில் வரும். இது இல்லை பவித்ராணாம், நாம் பவித்ரம் என்கிற பொருட்களில் பெருமான் பவித்திரமாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். நாம் மங்களமான பொருட்கள் என்கிற நினைற்றவற்றில் நாம் மங்கள மங்களமாக இருக்கிறான். தெய்வதம் தேவதானாம் ச பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச. நாம் தெய்வங்கள் அப்படின்னு நினைக்கிற பொருளில் அவன் தெய்வத்தன்மையாக இருக்கிறான். அதுதான் நம்ம பொருளினுடைய மதிப்பு என்னவோ அதுவாக இருக்கிறான் சுவாமி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம இவர் பொன்னுருவாய் மணி உருவில்னு போட்டிருக்கார். எப்படி புரிஞ்சுக்கோங்க, எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில். எண்ணுங்கிறது நாம் கொடுக்குற மதிப்புன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கலாம். இப்படி இருக்கிறான் சுவாமி. அப்புறம் பூதமைந்தாய், ஐம்பூதங்களாக இருக்கிறான். சில சமயத்தில் கொஞ்சம் எலாபரேட் மீனிங்கெல்லாம் இதில் இருக்குது, நான் அதெல்லாம் சொல்லலை. இப்போ நம்முடைய உடனடி அண்டர்ஸ்டாண்ட், உடனடி புரிதலுக்காக சொல்லிக்கிறேன். பூதமைந்தாய், ஐந்து பூதங்களாக பஞ்சபூதங்களாகவும் இருக்கிறான். இதுவரையிலும் புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து புனலுருவாய் அனலுருவில் திகழும் சோதி. புனல் உருவுனா தண்ணீர், தண்ணீராக இருக்கிறான், நெருப்பாக இருக்கிறான். தண்ணீர்னு ஏன் சொல்லியிருக்கான்னா, யாருமே சுலபமாக அணுகி அனுபவிக்கக்கூடிய பொருள் தண்ணீர். யாரும் பயப்பட ஜாலியாக இருப்பான், நம்ம நீச்சலாம், குளிக்கலாம், சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை நமக்கு. அது இல்லாமல், ஆனால் அது இல்லாமல் இருக்க முடியாது தண்ணீர்.
அனல் உருவாய். அதே சமயத்தில் சில பேருக்கு அருகில் நெருங்க முடியாதபடி இருப்பான். அனலுடைய வெப்பம் வெப்பம் வேணால் நமக்கு கம்ஃபர்ட் கொடுக்குமே தவிர அந்த நெருப்புக்கிட்ட நாம் போக முடியாது. அது மாதிரி சிலருக்கு அடைய முடியாதவனாக அருகவும் முடியாதவனாக இருக்கிறான். அப்படி திகழும் ஜோதி, அப்படி சோதியா பரஞ்சோதியாக இருக்கிறான். இதுவரையிலும் புரிஞ்சு கொடுத்துன்னு நினைக்கிறேன். அப்புறம் தன்னுருவாய் என்னுருவில், என்னுருவில் தன்னுருவாய்ன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம என்னுருவில் தன்னுருவாய்னா தானே என்னுடைய உடம்பிலும் இருக்கிறான். என் உருவுன்னா என் உடம்பு, எனக்கும் தியாஜ்யமான உடம்பிலன்றோ இருப்பது அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை எழுதுவார். நானும் விடப்போகிற இந்த உடம்பு, இந்த இதில் கூட இருக்கானே சுவாமி, அவ்வளவு சுலபம். புரிஞ்சுனேளா? தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை, இவ்வாறாக இருக்கிற எம்பெருமான் தளிர்புரையும் திருவடி என் தலை மேலே, அவனுடைய தளிர்வோடு இருக்கிற த தளிர்வுன்னா உங்களுக்கு புரியும், மாந்தளிர் மேனி அப்படின்லாம் சொல்லுவோம். ஒரு பளபளப்போட மிருதுவாக இருக்கிற அந்த திருவடி என்னுடைய தலை, என்னுடைய சென்னியில், என்னுடைய தலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை அர்த்தம் பண்ணும்போது ரொம்ப அடியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்காக சொல்லுவார். திருமங்கையாழ்வார் இப்படி சொல்கிறார். எப்படின்னா, சுவாமி உம்முடைய திருவடி என் தலையில் படுவது பட்டதனால்தான் தளிர்போடு இருக்கிறது, இல்லாவிட்டால் அது வெறும் சிறகுதான், காய்ந்த இலைதான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது நம் அடியார்களுக்கு கொடுக்குற, அடியார்கள் ரொம்ப முக்கியம் பெருமானுக்கு அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக சொல்லப்பட்ட பொருள். நான் உங்களுக்கு பொதுவாக பார்த்தோம் புரிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாம். மின்னுருவாய் முன்னுருவில் வேத நான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ன எந்தை தளிர்புரையும் திருவடியன் தலை மேலவே. இதில் ஒன்று ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்லலாம்னு பார்க்குறேன். இந்த பின் பின்னுருவாய் முன்னுருவிலையும் எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் ரெண்டுலேயும் ஒரு விசேஷம் இருக்குது. என்னென்னா, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் வருது, தாதுருத்தமஹா. தாதுன்னா அதனோட எசன்ஸ், பா இரும்பு தாதுன்னு சொல்லுவோம், தங்க தாதுன்னு சொல்லுவோம். அதில் ஒளிஞ்சிட்டு இருக்கிறது தங்கமும் இரும்பும். அது மாதிரியாக அந்த அந்த பொருள் எல்லா பொருள்களிலும் இருக்கிற ஒரு மதிப்பு அதுதான் சுவாமிங்கிறத சொல்கிறது தான் தாதுருத்தமாக. அந்த தாதுருத்தமகாங்கிற திருநாமத்தை இங்கேயும் சேர்த்து அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.